இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்குது என்று சொன்னால், இன்றைக்கு மேடையிலே நாங்கள் தான் அமைச்சர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் அண்ணன் அன்பழகன்லாம் வந்திருக்காங்கன்னா, சிறுபான்மை மக்கள் உங்களுடைய ஆதரவு இல்லை என்று சொன்னால் நாங்கள் இல்லை என்பதை அந்த நன்றி கடனோடு இன்றைக்கு நாங்கள் கலந்திருக்கிறோம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு முறையாக நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இந்த மைனாரிட்டி சார்ந்திருக்கின்ற அவர்கள் எல்லாம் வரவழைத்து அதற்கான ஒரு தனியாக ஒரு கூட்டம் அமைத்து அவங்களுடைய குறைகள் எல்லாம் கேட்டு அதன் மூலமாக வந்ததுதான் கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அந்த பகுதியில் இருக்கின்ற உதவி பெறுகின்ற பள்ளியை சார்ந்திருக்கின்ற தமிழ் வழியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு செல்ல வேண்டும், தமிழ் புதல்வன் திட்டத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று இப்படி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம். தமிழ்நாடு நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதுகாப்பான நாடாக இருக்கின்றது, அனைவருக்குமான ஒரு நாடாக இருந்து கொண்டிருக்கின்றது.
ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை எண்ணிக்கை அடிப்படையிலான ஆட்சி என்று மட்டும் நினைக்காதீர்கள். சிறுபான்மை மக்களின் உரிமைகள், உணர்வுகள் ஆகியவற்றை காப்பதற்கு பெயர்தான் ஜனநாயகம் என்று அறிவுலக மேதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார். இரவெல்லாம் இருண்டிருக்கும் உலகத்திற்கு அடிவானம் தோன்றுகின்ற சூரியன் எப்படி ஒரு ஒளியேற்றுகிறதோ அது போல திமுக அரசு ஆட்சியில் அமையும் போதெல்லாம் சிறுபான்மையினரின் வாழ்க்கையில் ஒளியேற்றப்படுகிறது. அதற்கு பல உதாரணங்களை நாம் இங்கு சொல்ல முடியும்.
கூட்டணி இயக்கங்களை தாண்டி சிறுபான்மை மக்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்த காரணத்தால் தான் இந்த ஆட்சி தொடர்ந்து அடுத்த முறையும் வரும் என்பதை உறுதி செய்வதற்காக இங்கு வந்திருக்கிறது. உங்களுடைய கைத்தட்டல்களை பெறுவதற்காக நான் சொல்லவில்லை. நான் தமிழ்நாட்டிலே எந்தெந்த பகுதியிலே சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் இந்த ஆட்சி தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை அறிந்த காரணத்தால் நான் சொல்கிறேன்.
பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் காட்டிய வழியில் சிறுபான்மையின சகோதர சகோதரிகளின் அரணா பணியாற்றி வரோம். உங்க இன்னல்களை துடைக்க தோழமையோடு உடன் நிற்கிறோம். இன்று கொண்டாடப்படும் இந்த சிறுபான்மையின உரிமை நாள் விழாவை இஸ்லாமிய, கிறித்துவ, சமண, பௌத்த சமயங்களை சேர்ந்த தலைவர்களும் தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஆங்கிலோ இந்திய மொழி சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்களும் பங்கேற்றிருப்பது சிறப்புக்குரியது.